Good morning மாப்பிள்ள. என்ன இங்க உட்கார்ந்துட்டு இருக்கீங்க?
ஒன்னும் இல்ல, வாங்க.
இன்னைக்கு ஆபீஸ் போலையா? வேலை ஒண்ணும் இல்ல?
வேலை வீட்டுல இருந்தே பாத்துட்டு இருக்கேன். ஏன் நீங்க கோர்ட்டுக்கு போல? கேஸ் எதுவும் இல்லையா?
என் கேஸ் விஷயமா தானே வந்திருக்கேன். அது பக்கத்துல தான் என் கிளைண்ட் வீடு இருக்கு, அவரை பார்க்க வந்தேன்னா அப்படியே உங்களை பார்த்துட்டு போலான்னு வந்தேன். பாவம் அவரு. அவ மேல, சாரி, அவர் மேல எந்த தப்பும் இல்ல. ஆனா என் கிளைண்ட் பாட்டுக்கு சிவனேன்னு ட்ரெயின்ல இருந்து இறங்கி வந்துகிட்டு இருந்தாரு. திடீர்னு அங்க ஓடி வந்த ஒரு ஆள் அவர் கையில ஒரு பொட்டியை திணிக்க, இவர் ஒண்ணும் புரியாம முழிக்க, அந்த நேரம் பார்த்து அங்க வந்த இன்ஸ்பெக்டர் இவர் தான் என்னமோ தப்பு பண்ணிட்டாரு நினைச்சு அந்த பொட்டியை வாங்கி பிரிச்சு பார்த்தா ஃபுல்லா அபின். இவ்வளவு சொல்லியும் காதுலயே வாங்கிக்காம இருந்தா எப்படி அப்படின்னு என் கிளைண்ட் இன்ஸ்பெக்டரை பார்த்து கேட்டா, அது கையும் களவுமா பிடிச்சாச்சு இல்ல, இனிமே எல்லாம் கோர்ட்ல பாத்துக்க வேண்டியதா அப்படின்னு சொல்லிட்டாரு.
கரெக்ட் தானே? மிச்சத்தை நீங்க கோர்ட்ல பாத்துக்க வேண்டியதா.
என் கிளைண்ட் நிரபராதின்னு கோர்ட்ல எப்படி நிரூபணம் ஆகத்தான் போகுது. ஆனா வீணா எதுக்காக ஒருத்தர் கெட்ட பேரு? என் கிளைண்ட் மேல எந்த தப்பும் இல்ல. வந்தவன் யாரு கூட அவளுக்கு தெரியாது மாப்பிள்ள.
எப்படி?
அவருக்கு தெரியாது.
அது எப்படிங்க? வீட்டுக்குள்ள வந்து மாடி ஏறி பெட்ரூமுக்குள்ள வர வரைக்கும் ஒருத்தனுக்கு உரிமை இருக்குன்னா?
நீங்க தப்பா பேசுறீங்க. பெட்ரூம் இல்ல, ரயில்வே ஸ்டேஷன் சொல்ல வந்தேன்.
சாரி, நேரடியா பேசுவோமா? எந்த சம்பந்தமே இல்லாத ஒருத்தன் இப்படி ஒரு வாட்டி பண்ணியிருந்தா அது செட்டப்புன்னு சொல்லலாம். ஆனா இது பல தடவை நடந்திருக்கு.
என்ன சொல்றீங்க?
சாட்சி இருக்கு.
பாவி, உனக்கு நாங்க என்னடா துரோகம் பண்ணோம்? வாடகை கொடுக்கலனாலும் பரவாயில்லன்னு உனக்கு ஒரு வீட்டையும் கொடுத்து நீ நல்லபடியா தொழில் பண்ணி முன்னுக்கு வரணும்னு ஆசைப்பட்ட விடா. நானு கேரளால இருந்து அனாதையா வந்த உன்னை என் புள்ள மாதிரி வளர்த்தேன் பாரு. அதுக்காக தான் என் பொண்ணுக்கு இப்படி ஒரு துரோகத்தை பண்ணல. வெளியே போடா, போடா வெளியே.
தப்பு பண்ணவளே நான் தானம்மா. அன்னைக்கு எல்லார் முன்னாடியும் அவன் பின்னால பைக்ல உட்காந்து போனது என் தப்பு தானே. அதுக்காக இவன் மேல கோச்சுக்கிட்டு என்ன பிரயோஜனம்? இவன் என் கூட பிறந்தவனா பாசத்தை காட்டுறதுக்கு? மாதவனுக்கு பணம் தான் முக்கியமா? மாதவா, நீ குறைச்ச வித்தியாசமானவல்ல, ரொம்ப வித்தியாசமானவன். Thank you.
അമ്മേ, പണത്തിന് വേണ്ടി ആ സ്റ്റില്ല കൊടുത്തത് എന്നോട് തപ്പാണോ? ആ കള്ളൻ ഒരു കലാരസികൻ நினைச்சு ആ സ്റ്റില്ല ഞാൻ കൊടുത്തത്. ஆனால் அவன் இங்கன்னு ஒரு தப்பு செய்யும்னு நான் நினைச்சிட்டில்ல. അമ്മേ, நான் அனாதையானோ, ஆனால் அயோக்கியன் அல்ல. என்னோட சமிக்கணும்.
Nandu, I love you. I love you Nandu. Coffee.
அதுக்கு கிள்ளமா?
வலிக்குதா?
இல்ல.
அதான் கிள்ள. ஐயோ, போய் வடை எடுத்து வா,
இருடா
பூரி எடுத்துட்டு வா, பொங்கலாவது எடுத்துட்டு வா.
இருடா தோ இருடா தோ.
யோ, போய் தண்ணியாவது கொண்டு வாயா. கண்ணு இருக்கா? அதான் அதான் சொல்றேன், பெருசா கண்ணு இருக்கு, கண்ணு வைக்க போயா. போயன்ற. என்னங்க அதுக்குள்ள கை கழுவிட்டீங்க? இருங்க, எவ்வளவு தானே? ஏ ஐயோ, இருங்க இருங்க, துப்புங்க துப்புங்க ப்ளீஸ்.
ஆபீஸ் போனமோ.
ஐயோ, மூணு வாட்டி. இந்த பக்கம் திரும்புங்க. மூளை கண்ணு, முண்டை கண்ணு, முட்டை கண்ணு, கோணி கண்ணு, கோணாங்கண்ணு, கூனி கண்ணு, லூசு கண்ணு, எல்லா கண்ணும் குவிஞ்சு போ. இப்ப போங்க ஆபீஸ்க்கு. Nandu, I love you. எங்க இவ்வளவு லேட்டு?
மீட்டிங் முடிஞ்சப்போதான் தெரிஞ்சது அவங்க பார்ட்டி அரேஞ்ச் பண்ணிருக்காங்கன்னு. சாப்பிட்டு வரது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நீ சாப்பிட்டாச்சுல?
பரவாயில்ல.
1 மணி ஆக போது இன்னும் சாப்பிடலையா?
ஆமா, நீங்க சாப்பிட்டு வருவீங்கன்னு எனக்கு என்ன ஜோசியமா தெரியும்.
ஓ sorry Ammu.
Nandu, I love you Nandu.
யார பார்க்கலாம்?
மிஸ்டர் நந்தகோபால பார்க்கணும்.
அவர் இல்ல.
ஏயா புழுகுற? கார் தான் வெளியே நிக்குதல்ல.
இப்ப அவர் யாரையும் பார்க்க மாட்டாரு.
யோ, அவங்க அப்பாவுக்கே நான் மேனேஜரு.
என்ன அப்ப அவரே போய் பாத்துக்கோ.
ஆ ஆளு மறிச்சு போயല്ലേ, அதே மகனை பார்க்கணும்.
ஆமா,
நீ കുറച്ച് മാറി നിക്കടാ பிராந்து. நீ வரு சாரே.
இப்படியே நிக்கு, நகராத.
நாங்களா இது உலகம்.
எடா தமிழர்
ஓ சோடா மறந்து போய்.
போடா, பரவாயில்ல. ஊத்து.
இப்ப என்ன இது ഇവിടെ வந்து தண்ணி அடிக்கிறது?
நான் ஒருத்தர் அடியோட மறக்கணும், அதுக்காக தண்ணி அடிக்கணும்.
யாரையானும் மறக்கணும்.
ஒருத்தனை நான் மனசார நல்லவனா நினைச்சிட்டு இருந்தேன், அவன் திடீர்னு மாறிட்டான். அவனை மறக்கணும்னா நான் தண்ணி அடிச்சே தீரணும்.
நான் எങ്ങനെ മാറിപ്പോയി? ആ പെണ്ണ് അമ്മുക്കുട്ടിയല്ലേ മാറിപ്പോയി.
பொண்ணுங்கடா மாறினா ஒரு பொண்ணு சுதந்திரமா வாழ்றது தப்பா?
தப்பில்ல. புதுமை பெண்ணை குறிச்சு பாரதியார் எத்தனையோ പറഞ്ഞിട്ടുണ്ട്.
பாரதிய விடு, காந்தி என்ன சொல்லியிருக்காரு?
ഞാൻ അറിഞ്ഞിട്ടില്ല.
ஞாரியும்.
யோ அறுக்காத போயா வெளியில.
யாரா அறுத்தது?
என்ன இது ഞാൻ പറഞ്ഞിട്ടില്ല. എല്ലാരും മാറി മാറി അടിക്കുന്നത്.
யாரா அடிச்சது? நீ தான் ஒரு பொண்ணை பாதிலேயே அடிச்சு வீட்டை விட்டு துரத்திக்கிட்ட.
അവൾ ചെയ്തത് തപ്പാണ്, അതാണ് അടിച്ചു തുരത്തിയത്.
யார் செஞ்சது தப்பு? எல்லாம் அந்த ராஸ்கலான நாடகம். அது முதல்ல தெரிஞ்சுக்க.
சரி, அன்னைக்கு ஆடுனது நாடகம். പിന്നെ പത്രികയിലെ ഫോട്ടോ എപ്പടി വന്നത്?
நீ தாண்டா அந்த ராஸ்கல் கிட்ட போட்டோ கொடுத்த.
ഞാൻ കൊടുത്ത ഫോട്ടോ അതല്ല, ഇതാണ്. ഈ ഫോട്ടോവിലെ അമ്മുക്കുട്ടി മൂഞ്ചി എവിടെ?
பின்னெங்கனே?
ആ പട്ടി അമ്മുക്കുട്ടി ഫോട്ടോவை വെട്ടി ഈ പെൺകുട്ടി മൂഞ്ചിல ഒട്ടി പത്രികയിல പോട്ടു.
போ, நல்லா யோசிச்சு பாரு. அவனை அம்மா லவ் பண்ணியிருந்தா உன்னை எதுக்காக சுத்தி சுத்தி வந்து அந்த பொண்ணு காதலிச்சிருக்கணும்? பணத்துக்காகவா? உன்னை விட அவ பணக்காரி.
சரி, ഞാൻ ഏതോ കോപത്തിൽ അടിച്ചത് ഓക്കെ. ஆனால் இன்ன வரை அவ வந்து என்ன கണ്ടിട്ടില്ല. காதலிக்கும் போது மட்டும் 40 வந்தല്ലോ, അതല്ലേ പറയ വന്നത്.
பொண்ணுகளே அப்படித்தான். தான் நேசிக்கிறவன் தன்னை சந்தேகப்பட்டா வாழ்க்கையில அதை மறக்கவே மாட்டாங்க.
ஆனால் இப்ப
போ போ, நாங்க பர்சனலா பேசணும்.
അയ്യോടാ,
என்ன சோடா உடைச்சிட்டு போற? தம்பி, கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய்.
ഇത് പതിഭക്തി ഡയലോഗ് അല്ലേ?
டேய் வாட்ச்மேன், அவன் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுங்க.
ഞാൻ തന്നെ പോ.
இதை பார்ப்பா, நீ ஒரு தடவை அந்த பொண்ணை பார்த்து பிரச்சனை பேசிட்டீங்கன்னா அவன் மனசுல இருக்கிறதெல்லாம் கொட்டி தீத்துருவா. அதுக்கப்புறம் எல்லாமே சரியா போயிடும். போப்பா, நான் சொல்றேன்ல, பிளீஸ்.
அட ஆமாமா, மாப்பிள்ளை கிளம்பி வந்துட்டு இருக்காரு. முதல்ல நீ ட்ரெஸ் பண்ணிட்டு ரெடியா இரு. உன்னை வந்து பிக்கப் பண்ணிட்டு போறாரா இல்லையான்னு பாரு.
நிஜமாவா?
நான் சொல்றேன்ல, முதல்ல நீ ரெடியா இரு.
சரிங்க.
சின்னஞ்சிறு சிட்டே எந்தன் சீனாக்கள் கண்டே சீனாக்கள் கண்டே ஜில் என்று ஆடிக்கொண்டு வா பொண்ணுவே கிட்டே வா பொண்ணு.
എന്താ സാറേ, നിങ്ങൾ അരുന്തിയത് ബ്രാൻഡി അല്ല കോള. എന്താ അത് ആടുന്നത്?
சந்தோஷத்துல ஆடுறேன்டா,
എന്താ സാറേ അടിക്കുന്നത്?
சந்தோஷத்துல அடிக்கிறேன்டா.
പോടാ. സന്തോഷത്തില് പറഞ്ഞത്,
சந்தோஷத்துல இந்தா
സന്തോഷത്തില് പറഞ്ഞത്.
போய்க்கோ.
നീ വരില്ല?
நான் பின்ன வரேன். காசு வேண்டாமா?
വേണ സാർ.
இவ்வளவு அழகா ட்ரெஸ் பண்ணிருக்க, நான் வருவேன்னு உனக்கு முன்னாடியே தெரியுமா? ரொம்ப ஸ்வீட்டா இருக்க.
ஸ்வீட்டா இருக்கிறவள காரமாக்கிடாத, மரியாதை வெளியே போ.
ஆமா, இதே தான் உன் புருஷன் சொல்லி உன்னை வெளியே அனுப்பிச்சிட்டான் பைத்தியக்காரன். அவனுக்கு உன்னை பத்தி ஒண்ணுமே தெரியாது. ஆனா எனக்கு உன்னை பத்தி நல்லாவே தெரியும். என்ன பண்றது, இதுக்குதான் பெரியவங்க சொல்லுவாங்க, நம்மள புரிஞ்சவங்கள கல்யாணம் பண்ணிக்கணும்னு.
தத்துவம் பேசுறியா?
இந்த தத்துவம் பேசுறவங்க எல்லாம் சும்மா சொசைட்டிக்காக விதவைங்களுக்கு தாலி கட்டணும்னு வாங்க, வாழா வெட்டி பொண்ணுங்களுக்கு மறுபடியும் கல்யாணம் பண்ணணும்னு வாங்க. ஆனா எவனும் செய்ய மாட்டான். நான் அப்படி இல்ல, ஆல்ரெடி தாலி கட்டி வாழா வெட்டியா இருக்கிற ஒரு பொண்ணுக்கு இங்க இப்போ இமீடியட்டா தாலி கட்டுறதுக்கு நான் ரெடியா இருக்கேன். நீ ரெடியா கண்ணா?
நான் வாழ வெட்டில.
ஆமா, நீ பெருசா வாழ்ந்து வெட்டி கிழிக்கிற, நாங்க தான் பாக்குறோமே.
இத பாரு ராஜா, காலேஜ்ல படிக்கும்போது நான் உன் கூட பழகுனதெல்லாம் it was just friendship. அதை நீ தப்பா புரிஞ்சுக்கிட்ட. ஒரு பொண்ணு கட்டுப்பாடோட வாழணுங்கிறத நான் கொஞ்சம் மீறிட்டேன். அதுக்காக என் வாழ்க்கையை அழிச்சிடாத. பிளீஸ் போயிடு, இனிமே இங்க வராத ராஜா, பிளீஸ் போயிடு.
சரி போறேன். ஆனா நாளைக்கு வருவேன், நாளன்னைக்கு வருவேன், தினம் வருவேன். எப்பெல்லாம் உன்னை பார்க்கணும்னு தோணுதோ அப்பெல்லாம் வருவேன்.
You rascal.
இத பாரு, பிச்சைக்காரன் டெய்லி தான் வந்து பிச்சை கேட்பான். முதலாளி இல்லைன்னு சொன்னா அவன் அத்தோட போயிட்டா எப்படி? என்னைக்காவது ஒரு நாள் மனசு மாறி சரி இந்தாடா அப்படின்னு பிச்சை போட மாட்டேன் என்ன? எனக்கு தெரியும், நீ விருந்து சாப்பாடே போடுவ. பார்த்தா? அம்மு, சரி முறைக்காத, நாளைக்கும் வரேன். வந்தவன் எவ்வளவு டீசெண்டா போறேன் பாத்தியா? ஏன்னா நான் ஜென்டில்மேன். நீயும் சீக்கிரம் ஜென்டில் உமன் ஆயிடுமா? வரேன், பாய். ஏதோ சாத்திக்க.
வாண்டாம்பா, என் கண் இல்ல. இத்தனை வருஷமா இல்லாத பழக்கம் என்ன இப்ப திடீர்னு?
அவளை மறக்கணும்டா.
வானா ராஜா, நான் கேளு.
சார் நமஸ்காரம் சார்.
நமஸ்காரம்.
நாளைக்கு என் டாக்டருக்கு மேரேஜ் சார்.
அப்படியா?
ஆமா sir.
Congratulations.
Thank you sir. நீங்க கண்டிப்பா வரணும் சார்.
வரேன்.